வணக்கம். என் குருநாதர் பாதங்கள் சரணம். இன்றைக்கி எல்லாரும் பிஸியாக இருப்பீங்க, நான் இருந்தாலும் பேசிக்கிட்டே இருக்கேன். எனக்கு வந்து உங்ககிட்ட பேச நிறைய விஷயம் இருக்குதுன்னு நானாக நினச்சிக்கிட்டேன். அப்புறம் இதான் என்னோடய தீபாவளி புடவை. அப்புறம் இப்போ தான் நான் ப்ளவுஸ் தைச்சிட்ருக்கேன். ப்ளவுஸு எங்கே போச்சு அதுக்குள்ளார என் ப்ளவுஸை தைச்சிட்ருக்கேன். அப்புறம் வந்து நீங்கள் எல்லோரும் தீபாவளிக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து பலகாரம்லாம் வாங்கி பட்டாசெல்லாம் வாங்கி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு அது வாங்குறதுக்கு நிலமை இல்லாமல் இருக்குது. அவங்களுக்கு கடவுள் அவங்களுக்கும் ஏதோ ஒரு கருணை காட்டணும். ஆனால் இந்த வருஷம் நான் என் மனசு நிறையா நிறைய புடவைகள், பட்டாசுக்கள், பலகாரங்கள் எல்லாமே கிடச்சிருச்சு. எனக்கு வந்து நான் இது எதிர்பார்க்கல. ஒவ்வொரு தடவையும் நான் தான் ரொம்ப அலைஞ்சிக்கிட்டு இது பண்ணிட்டு டயர்டாகிட்டு ஒரு ரீல்ஸ் பார்த்தேன் நேற்று தான். ஐயோ லேடிஸு ஏன்டா இந்த தீபாவளி வருதோ, ஏன் அந்த நரகாசுரனை அந்த அவங்க கொல்லாமையே இருந்திருக்கலாம். நானும் அப்படி தான் நினச்சேன். நம்மளே அட்வைஸ் பண்ணி அவரை திருத்திருக்கலாம், எதுக்கு இப்போ கொன்னுட்டு இப்போ பாருங்கள் நம்ம தேவையில்லாமல் இவ்வளோ வேலை செய்ய வேண்டியது இருக்குது அப்படின்ட்டு நினைப்போம். ஆனால் அது ஏதோ வருஷத்தில் ஒரு நாள் சந்தோஷம் தானே, ஹாப்பியாக. அப்புறம் வந்து நல்லாயிருக்கு ஃபேமிலியோடு எல்லோரும் சேர்ந்து கொண்டாடி. அப்போல்லாம் சின்ன வயசுலலாம் நல்லா எங்கள் சொந்தக்காரங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து கொண்டாடுவோம். பட்டாசெல்லாம் பக்கத்து வீட்டில் வெடிக்கிற பட்டாசெல்லாம் தூக்கிட்டு வந்து நம்ம வாசலில் போட்டு நாங்கள் நிறையா வெடித்த மாதிரி கணக்கு காட்டிக்குவோம். எங்கள் பக்கத்து வீட்டில் நான் ஒரு ஸ்டேஜில் வந்து இந்த தீபாவளியை ரொம்ப வரவேற்ற அந்த சமயம் அந்த நாள்லலாம் பக்கத்தில் எங்கள் அத்தை பொண்ணுங்க தான் அவங்க, சுஜி, உமா, இளங்கோ 3 பேர் இருப்பாங்க. அவங்க எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கு அவங்கள. ஆனால் நாங்கள் அந்த வாக்கியா தகராறு பண்ணுற மாதிரி எங்கள் ஃபேமிலி தகராறு பண்ணிக்கிட்டே இருப்பாங்களா. அப்போ என்ன ஆகுனா, அவங்க முன்னாடி நாங்கள் நிறைய பட்டாசு வெடிச்சோன்னா அவங்க வெடிக்கிறதெல்லாம் தூக்கிட்டு வந்து எங்கள் வாசலில் விட்டுக்குவாங்க. அவங்களும் அப்படிதான் செய்வாங்க. அவங்க வந்து இது காமெடியாக இருக்கும். இது சின்ன வயசில் ரொம்ப தீபாவளி வர்றக்கு, தீபாவளி பர்த்டே இந்த ரெண்டு தான் நாங்கள் ரொம்ப கொண்டாடுவோம். பொங்கல் இந்த 3 இது ரொம்ப கொண்டாடுவோம். அதில் வந்து இந்த தீபாவளி, இந்த பொங்கல், இந்த பர்த்டே வர்றதுக்கு ஒரு மாதம் முன்னாடி இன்றைக்கி 29 நாள், இன்னும் 28 நாள் தான் இருக்குது, இன்னும் 27 நாள் தான் இருக்குதுன்னு சொல்லி நைட்டு நைட்டு டெய்லியும் அதையே நினச்சிட்ருப்போம். ஜாலியாக இருக்கும். அது வந்தால் அப்பா ஒன்று, இப்போ வந்து 10 ட்ரெஸ் இருக்குது. ஆனால் அப்போல்லாம் ஒரு ட்ரெஸ் 2 ட்ரெஸ்ஸு ரெண்டே அதிகம், ஒன்று தான் எடுப்பாங்க. அப்போ வந்து அதை அடுத்த நாள் காலையில் போட்டுட்டு அவ்வளோ ஜாலியாக இருக்கும். அந்த ட்ரெஸ் தான் அடுத்த வருஷம் வரைக்கும் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னா போதும் அதே ட்ரெஸ் தான் போடுவோம் நாங்கள் எல்லோரும்.
அப்போ அந்த மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. இப்போவும் அதே மகிழ்ச்சி திரும்ப வந்துடுச்சு. எங்கள் அப்பா தீபாவளி சமயம் இறந்தார் நவம்பரில். அதனால் ஒரு 10 வருஷமாக நானும் என் குழந்தைங்கள ரொம்ப வதம் பண்ணிட்டேன். பாவம் அவங்களுக்கு ஒரு வருஷம் வருஷம் எல்லாமே இருந்தும் என் முகத்தில் ஏதோ ஒரு சோகம் இருக்கும். இந்த வருஷம் அது இல்லை. ஏன்னா எனக்கு பகுத்தறிவு கொஞ்சோண்டு வந்திருக்குது, பகுத்தறிவு. அவங்க வாழ்ந்துட்டாங்க, முடிச்சுட்டாங்க, அவங்க போயிட்டாங்க. அவங்க கர்மா கழிஞ்சுதான் அவங்க போயிட்டாங்க. இப்போ நம்ம வாழணும், நம்ம குழந்தைங்க சந்தோஷமாக இருக்கணும், நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள சந்தோஷமாக இருக்கணும். அப்போ நம்மளும் சந்தோஷமாக கொண்டாடணும் தானே. இதெல்லாம் நீங்கள், நான் இவ்வளோ பேசுகிறேன், நீங்கள் கேட்குறக்கே நேரம் இருக்காது. பலகாரம் செய்வீங்க, பர்ச்சேஸ் பண்ணுவீங்க, ஆனாலும் தீபாவளி முடிஞ்சிட்டு ஓய்வா என் பேச்சை கேட்பீங்க. மனநலம் காப்போம்னு சுகரோட இதில் வந்து இப்போ சுகர் நல்லாயி வந்ததுனால தான் இந்த வருஷம் தீபாவளி எனக்கு மகிழ்ச்சியான தீபாவளியாக இருக்குது, மன நிறைவான தீபாவளியாக இருக்குது. இப்போ மனநலத்தை வந்து காக்கணும். அதுக்கு ஒரு பாயிண்ட் சொல்கிறேன் கேளுங்க. இந்த நரகாசுரனை கொன்னது வந்து கிருஷ்ணரே கிடையாது, மகிஷாசுர மர்த்தினின்னு சொல்லிட்டு அவங்க தான் அதை கொன்னதாக நான் ஒரு கதையில் கேள்விப்பட்டிருக்கேன். அவங்க வந்து நரகாசுரனை கொன்னுட்டாங்க. ஒரு லேடி தான் கொன்றுருக்குறாங்க. என்ன கொன்னாங்க தெரியுங்களா? நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற நரகாசுரனை தான் ஒவ்வொருத்தரும் கொல்லணும். கொன்று அந்த இது கெட்ட குணங்களை கொன்று நல்ல குணங்களை பிறக்க வைக்கணும். அதாவது ஒரு தீய குணத்தை அழிக்கணும்னா அதை போய் எங்கே போய் தேடி வெட்டுவீங்க? அது வெட்ட தேவையில்லை. நல்ல குணம் என்னன்னு தேடினாலே, அதை செய்யணும்னு ஆசைப்பட்டாலே தீய குணம் தானாக ஓடி போயிட போகுது. அப்போ நல்ல குணம் உள்ளுக்குள்ளார வரப்போகுது. நல்ல குணம் வந்தாலே தெய்வம் நம்மக்கிட்ட வர ஆரம்பிச்சிடும். அப்போ நம்ம மனசு வந்து நலமாயிடும். அதாவது மன நலம் காக்கப்பட்டுடும். அப்போ எல்லாத்தையும் சந்தோஷமாக வச்சுக்கணுன்னு மனசு வந்துடும். நம்மளும் சந்தோஷம் ஆயிடுவோம். மற்றவங்கள நல்லா வச்சுக்கிறோங்கிறப்பயே நம்மளும் நல்லா ஆயிடுவோம். அதை இதுதான் இன்னைக்கு மெசேஜ் உங்களுக்கு. இவ்வளோ பிஸிலையும் இப்போ பார்க்க முடியாது, பொறுமையாக பாருங்கள். அப்போ நோய்களை விரட்டணும்னா மனநலத்தையும் ஒரு நம்ம காத்துக்கிட்டே இருக்கணும். அதனால் கிடைக்கிற மகிழ்ச்சியும் நம்மளுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். அடிஷ்னலாக மனநலம் நல்லாக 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 நம்ம வந்து சுற்றி இருக்கிறவங்கள நல்லா பார்ப்போம். அவங்களோட மனசை கடுமையாக பேசுகிறதெல்லாம் குறைச்சிக்குவோம். தீய குணங்களை விரட்டிடுவோம். இதனால் என்ன ஆகும்னா நல்லது நடக்க ஆரம்பிக்கும். நல்லது நடக்க ஆரம்பித்தாலே நம்மளை சுற்றி எல்லாமே அழகாக தெரியும். மன நிறைவாக இருக்கும். ஒவ்வொரு இதுலேயும் என்ன இருக்கோ இல்லையோ, ஆனால் மனசு நிறைஞ்சிருக்கும். அந்த மாதிரி ஒரு தீபாவளி தான் இந்த வருஷம் எனக்கு. உங்களுக்கும் அப்படிப்பட்ட தீபாவளி வரணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன், என் குருநாதரை வேண்டிக்கிறேன்.
எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நாளைக்கு நேரமும் நான் புது ட்ரெஸ் போட்டுட்டு நான் உங்களுக்கு வீடியோ போடுவேன். எனக்கு இந்த வருஷம் ஒரு 5-6 புடவை கிடச்சிருக்குது தீபாவளிக்கு. ரொம்ப சந்தோஷம். அப்புறம் வந்து மருதாணி வைக்க ஆசைப்பட்டேன், அது இன்னும் கிடைக்கல. அது கிடைச்சா மருதாணி வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். என் குருநாதர் பாதங்கள் சரணம். ETD சொந்தங்களுக்கு ஹாப்பி தீபாவளி.